ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நிறைய குழந்தைங்களுக்கு கீரை சாப்பிட மாட்டேன்றாங்க. பொரியல் பண்ண அப்படின்னா சா பருப்பு போட்டு கடைஞ்சாலும் சாப்பிட மாட்டேன்றாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது லஞ்ச் பாக்ஸுக்குமே கொடுத்து அனுப்பலாம், ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு அப்பளம் வச்சு இந்த கீரை குழம்பு அதில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி அப்பளம் பொரித்து கொடுத்தா ரொம்பவுமே சூப்பராக காலியாகி டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட பத்து பல் பூண்டு உரித்து சேர்த்துருக்கேன், தோல் உரித்து. இதை நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழமாக எடுத்திருக்கேன், பழுத்த பழம். அதையுமே ரஃப்பாக சாப் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதங்கிட்டு இதுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருந்த பண்ணைக்கீரை, நீங்கள் எந்த கீரை வேணால் சேர்த்துக்கலாம். நானும் பண்ணைக்கீரை சேர்த்துருக்கேன். பண்ணைக்கீரை சிறுகீரையில் கூட நல்லாயிருக்கும். இது நல்லா கொதித்து வெந்து வரட்டும். தண்ணியே சேர்க்கல, கீரையில் இருந்த தண்ணியே வடிஞ்சு கீரை நல்லா வெந்து வரட்டும். கீரை நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளி போட்டு உப்பு வச்சு கடைஞ்சி எடுத்துங்க. நீங்கள் மத்துலேயும் கடையலாம், அப்படி இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துங்க. வேணும்னா தாளிப்பு கொடுக்கலாம். தாளிப்பு இல்லாமலே சுட சுட சாதத்துக்கு சாதம் கொஞ்சம் குழைவா வச்சு இதை குழம்ப இந்த கீரை கடையில் ஊற்றி அப்பளம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.